இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகரிடம் உதவியாளராக பணியாற்றிவிட்டு ஜென்டில்மேன் என்கிற ஸ்கிரிப்டுடன் அப்போதுதான் திரைப்படக்களம் புகுந்திருந்தார் இளைஞர் சங்கர். திரைக்கதையில ஏகப்பட்ட ஃபேண்டசி ஐட்டங்களை வைத்திருந்தாராம். பாக்தாத் திருடன் போல் ஒரு ஹீரோ, அவன் செய்யும் சாகசங்கள், இளமை கொப்பளிக்கும் நாயகிகள், அட்டகாசமான நடன காட்சிகள் என்று ஒவ்வொரு ஃப்ரேமும் அவர் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. பேக் வெஸ்டர்ன், கர்நாடிக் என்று ஒவ்வொரு பாட்டுக்குமே ஒவ்வொரு பாணி இசை என்று தீர்மானித்திருந்தார். கேமராவுக்கு ஜீவா, வசனத்துக்கு பாலகுமாரன், நடனத்துக்கு பிரபுதேவா என்று முக்கியமானவர்களை ஒப்பந்தம் செய்த அவருக்கு தகுந்த இசையமைப்பாளர் மட்டும் கிடைக்கவில்லை. எத்தனையோ புதிய இசையமைப்பாளர்களின் சாம்பிள் இசை கேட்டும் திருப்தி வரவில்லை. புதிய இயக்குனர் என்பதால் பிரபல இசையமைப்பாளர்களிடம் தன் மனதில் உள்ளவற்றை வெளிப்படையாக சொல்லி பாடல்களை சுதந்திரமாக வாங்க முடியாது. அவர் அப்போது எதிர்பார்த்ததெல்லாம் ஓர் இளம் இசையமைப்பாளர், புதுமை நெஞ்சம் கொண்டவர், இளைஞர்களின் மனதை கொள்ளையடிக்கும் இசைத்திறன் வாய்ந்தவர். ஒரு நாள் காலையில் டிஃபன் சாப்பிட்டு கொண்டே டிவி பார்த்து கொண்டிருந்தார் சங்கர். அப்போது டிவியில சின்ன சின்ன ஆசை பாடல் ஒலிபரப்பாகியது. இப்படி ஒரு மாடர்ன் இசையைத்தான் அவர் தேடிக்கொண்டிருந்தாராம். உடனே அந்த இசையமைப்பாளர் யார் என்று தேடி கண்டுபிடித்து அவரை ஒப்பந்தம் செய்தார். ஜென்டில்மேன் என்கிற அடுத்த புயல் மையம் கொண்டது. ஒரு பிரம்மாண்டமான பார்ட்னர்ஷிப்புக்கான ஆரம்பமாக அது இருந்தது. ரஹ்மான் பற்றி சங்கர் நெகிழ்வுடன் சொல்கிறார், ஏ ஆர் ரஹ்மான் இந்த ஒரு வார்த்தை போதும், அதுவே எல்லாவற்றையும் சொல்லிவிடும். சிச்சுவேஷனின் மூடுக்கு தகுந்தாற் போல் எல்லா பாட்டையுமே வேற லெவல்ல பண்ணிடுவாரு. அதை போன்ற திறமைசாலியை நான் பார்த்ததே இல்லை. எது கிளிக் ஆகும் எது ஆகாது என்று அவர் தீர்மானம் செய்வது எப்போதுமே சரியாக இருக்கும். ஒரு பாட்டை அணு அணுவாக அவர் அலங்கரிப்பதில் பெரும் உழைப்பு இருக்கிறது. உன் பாடல் இசை சரியில்லை என்று யாராவது சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தையே அவர் உருவாக்குவதில்லை. எனக்கு ரகுமானிடம் பிடித்ததே அந்த போராட்ட குணம்தான். பல இசையமைப்பாளர்கள் ரகுமான் என்கிற அந்த பையனிடமிருந்து கம்ப்யூட்டரை பிடுங்கிவிட்டால் இசை நின்றுவிடும் என்றெல்லாம் அப்போது கமெண்ட் அடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அடுத்து வந்த புதிய முகம் படத்திலும் தன் திறமையை நிரூபித்தார் ஏ ஆர் ரகுமான். ஜூலை மாதம் வந்தால் நேற்று இல்லாத மாற்றம் போன்ற பாடல்களும் மென்மையான டெக்னோ இசையில் சூப்பர் ஹிட் ஆகின. மலையாள படமான யோதாவில் அதன் திரைக்கதைக்கு ஏற்ப திபெத்திய, நேபாளிய மற்றும் புத்த மத கலாச்சார இசையை கொடுத்திருந்தார் ஏ ஆர் ரகுமான். தெலுங்கில் அவர் இசையில் வெளியான சூப்பர் போலீஸ், கேங் மாஸ்டர் படங்கள்ல இசை நன்றாக இருந்தும் படங்கள் ஓடாததுனால பாடல்களும் பிரபலமாகவில்லை. ரகுமானால் ஒரே பேட்டர்ன் இசையை மையத்தான் தர முடியும், அவர் மென்மையான இசை தரும் இசையமைப்பாளர் என்கிற பேச்சு விமர்சகரிடையே எழுந்தது. ஆனாலும் சங்கர் மனதில் ரகுமானிடம் மிக பெரும் திறமை இருப்பதாக பற்றி சொல்லியது. அவர் தன் படத்துக்காக விரும்பியதோ அதிரடி இசை, அதுவும் குறிப்பிட்ட ஒரு பாடலுக்கு ரயிலின் வேகத்தோடு கூடிய இசை பட்டையை கிளப்ப வேண்டும், தமிழ்நாடே அந்த பாட்டுக்கு எழுந்து ஆட வேண்டும். ரகுமானால் அதை தர முடியுமா? கோடம்பாக்கம் பஞ்சதன் ஸ்டுடியோவில் ரகுமானன் முதலில் சந்தித்த போது இந்த சிறுவனா இசையலகளை கலக்கி வருவது என்று அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதிகம் பேசாமல் டெக்னிக்கல் விஷயங்களை மட்டும் பேசிய அந்த இளைஞரை சங்கருக்கு ரொம்பவே பிடித்திருந்ததாம்.
அரை முழுக்க திண்டு போட்டு அமர்ந்து ஹார்மோனியத்தில் டியூன்களை பிடிக்கும் வழக்கமாக சினிமா பாணி கம்போசிங் இல்லாமல் முழுக்க முழுக்க ஸ்டூடியோ அட்மாஸ்பியரில் வேலை பார்த்த ரகுமானுக்கும் சங்கருக்கும் சரியான அளவரிசை அமைந்தது. ஜென்டில்மேன் கதையை சங்கர் விவரித்த விதம் ரகுமானுக்கும் பிடித்து போனதாம். ஓகே, விரைவில் சந்திப்போம் என்று கை கொடுத்து விடை பெற்றார்கள் இருவரும். எங்களுக்கு அந்த அமைப்பே ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ரகுமான் சுச்சுவேஷன்ஸ் மட்டும் சொல்லுங்க போதும், நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு டியூன்களை அனுப்புறேன்னு சொன்னாராம். சொல்லிட்டு திரும்பி வந்துட்டோம். ஒரு வாரத்தில் சில டியூன்களை கேசட்ல ரெக்கார்ட் ஆகி அதுக்கப்புறம் வந்ததாம். எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்ததாம். சங்கர் சார் மற்றும் அசிஸ்டன்ட்கள் எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சாம். மறுபடி ரகுமானை சந்திச்சு சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா சுச்சுவேஷன் சொல்லிட்டு வந்தாராம் சங்கர். கொஞ்சம் கொஞ்சமாக பாட்டுகள் மெருகேற ஆரம்பிடுச்சு. முக்கியமாக அந்த சிக்குபுக்கு ரயிலே பாட்டு ஒரு டைரக்டருக்கே சவால் கொடுக்கக்கூடிய டியூன். சரசரன்னு வரக்கூடிய அந்த டியூன் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த யூனிட்டுக்கே வந்து புதுசாக இருந்ததாம். சங்கர் சார் புத்துணர்ச்சியோடு பாடல் காட்சிகளை படமாக்குவதில் இறங்கினார் என்கிறார். அப்போது சங்கருடன் இணைஞ்சு பணியாற்றிய இயக்குனர் தான் மாதேஷ். ஜி வி பிரகாஷ் என்கிற சின்ன பையனின் குரல்ல சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே என்கிற மழலை சத்தத்துடன் தொடங்கும் அந்த பாடல் எடுத்த எடுப்பிலேயே சுரேஷ் பீட்டரின் கரகர குரல்ல டாப் இறக்கி எகிரிச்சாம். ஜென்டில்மேன் படமும் சூப்பர் ஹிட். அத்துடன் அதில் இருந்த வீட்டு தோட்டத்தில் அப்படின்ற பாட்டும் ஒட்டகத்தை கட்டிக்கோ பார்க்காத பார்க்காத போன்ற பாடல்களும் ஹிட்டோ ஹிட்டுன்னு சொல்லலாம். சங்கர் எதிர்பார்த்தபடியே சிக்குபுக்கு ரயிலே பாடல் தியேட்டர்களில் திருவிழாவே ஏற்படுத்தியதாம். மெல்லிசை மற்றும் அல்ல நாட்டிலேயே கலக்கக்கூடிய அதிரடி பாடல்களையும் தரக்கூடியவர் தான் ரகுமான் என்பது நிரூபணமாயிற்று. பெரிய ஹைடெக் ஸ்டோரிகள் மட்டுமல்லாமல் சாதாரண பரோட்டா கடை டேப் ரெக்கார்டர்களிலும் ரேடியோக்களிலும் பாடல்கள் பிரபலமாக வேண்டும், அப்போதுதான் மக்களை சென்றட முடியும் என்றார் ரகுமான். அப்போது இந்திய இசைக்கருவிகளில் மேற்கத்திய சத்தங்களை இசையமைப்பாளர்கள் கொண்டு வந்திருந்த காலகட்டத்தில் அப்படியே அதற்கு நேர்மாறாக மேற்கத்திய இசைக்கருவிகளில் இந்திய இசையை கொண்டு வந்தார் ரகுமான். அது ஒரு இசை புரட்சி என்பதில் சந்தேகமே இல்லைன்னு சொல்லலாம். இன்னொரு விஷயம், அதிரடி இசையை கொடுப்பதில் ஆர்வமுள்ள ரகுமான் அன்று முதல் இன்று முதல் அதாவது பார்த்தீங்கன்னா இன்று வரை தரம் குறைந்த குத்துப்பாடல் ஒன்றை கூட கம்போஸ் செய்தல் என்பது உண்மை. சங்கரின் இரண்டாவது படமான காதலன் ரகுமான் அடுத்த கட்ட இசைக்கு பாய்ந்திருந்தாராம். பாடகர் உன்னிகிருஷ்ணனின் முதல் பாடலான என்னவளே அடி என்னவளே தேசிய விருதை தட்டிச் சென்றது. அந்த பாடலின் தாலாட்டும் கர்நாடக இசை ராகத்துக்கு ரசிகர்கள் மயங்கினார்கள். இந்திய இசை கலாச்சார பாரம்பரியத்தில் இரண்டாயிரம் வருடங்களாக அந்த டியூன் இருப்பதாக அப்போது குறிப்பிட்டார் ரகுமான். ஒரு பாடல் பாரம்பரிய கர்நாடகா இசை பாடல் அவருடைய ஸ்டேட் ஆஃப் the heart இசைப்பதிவில் குறிப்பாக அந்த புல்லாங்குழல் ஒலி எல்லாவற்றையுமே வந்து கிறங்கடிச்சுதாம். அந்த படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடலான முக்காபுலா தான் ரகுமான் அப்போது தேசிய அளவில் அடித்த டிஎல்எஃப் மேக்சிமம் சிக்ஸர்னு சொல்லலாம். ரகுமானின் எத்தனையோ அற்புதமான இசை கொண்ட பாடல்கள் எல்லாம் பல குப்பை பட்டங்களிலிருந்து இடம்பெற்றது. மட்டமான விஷுவல்களில் சிக்கி சின்ன பின்னமாயிருக்குன்னு சொல்லலாம். ஆனால் மணிரத்னம், சங்கர் போன்ற வெகு சில இயக்குநர்களே ரகுமானின் மொரட்டு இசை குதிரையில சரியாக சவாரி செஞ்சிருப்பாங்க.
அதற்கு சரியான உதாரணம் முக்காபுலா. கௌபாய் ஸ்டைலில் கிராபிக்ஸ் கலக்கல்களுடன் வாலியின் பாடல் வரிகளில் பிரபுதேவா பித்து உதறிய அந்த பாட்டு இந்தியா முழுக்க கோலாகலமான சூப்பர் ஹிட் ஆச்சுன்னு சொல்லலாம். மைக்கேல் ஜாக்சனின் பீட் it, thriller போன்ற பாடல்களின் வீடியோக்கள் தான் அதற்கு முன்பு பல இசையமைப்பாளர்களையும் டிரெக்டர்களையும் பாதித்திருந்தது. அதன் பிறகு அவர்களை கடுமையாக பாதித்தது பல முறை காப்பியடிக்க வைத்த பாட்டு அது. இது என்னடா புது இசையா ஒலிக்கிறது என்று மிரண்ட சில இந்தி இசையமைப்பாளர்கள் ரகுமானின் பாடல்களை அவசர அவசரமாக தேடிப்பிடித்து உடனே காப்பியடிக்க தொடங்கினாங்களாம். டியூன் மிட்ஸ் என்று கிண்டலாக அழைக்கப்படும் அவர்கள் சற்றும் கூச்சமில்லாமல் ரகுமானின் பல பாடல்களை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி நெஞ்சம் கொஞ்சம் ஊற்றி பிரதி எடுத்தாங்க. இந்திய கின்னஸ் புத்தகமான லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல இந்தியாவின் அதிக பிரபலமான பாடல் என முக்காபலா பதிவு செய்யப்பட்டது. அடுத்தடுத்து வெளியான இந்தியன், ஜீன்ஸ், முதல்வன், திருடா திருடி, டூயட் போன்ற படங்களின் சூப்பர் ஹிட் பாடல்களும் கொஞ்சமும் கவலையின்றி இந்தியில திருடப்படுவதைக் கண்டு மிரண்டு போனார் ரகுமான். இதற்கு ஒரே வழி நேரடியாக இந்தி பட இசையமைப்பில் இறங்குவதுதான் என்பது அவருக்கு புரிந்தது. ராம்கோபால் வர்மா அப்போது புதிய படமான ரங்கீலாவுக்காக ஒரு இசையமைப்பாளரை தேடிக்கொண்டிருந்தாராம். அவருடைய நண்பர் மணிரத்னம் அப்போது சிபாரிசு செய்த பெயர் தான் ரகுமான். ரகுமான் எனும் வெற்றி குதிரை இந்தி பக்கம் தன் பாய்ச்சலை திருப்பியது அந்த தருணத்தில் தான். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரகுமானோட வாழ்க்கை வரலாறு அடுத்த எபிசோடில் சொல்லப்படும். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்காக நம்ம சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.